தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் மத்திய அரசை எப்படி வேணாலும் திட்டலாம். மோடியை வந்து மேடை போட்டு மைக்கில் வந்து கண்ணா பின்னான்னு திட்டலாம், கெட்ட வார்த்தையை பேசலாம், கவர்னரை வந்து கெட்ட வார்த்தையில் திட்டலாம், நிதி அமைச்சரை வந்து ரொம்ப கீழ்த்தரமாக கேவலமாக வந்து நீங்கள் விமர்சிக்கலாம், நாட்டுடைய உள்துறை அமைச்சரையும் நீங்கள் எப்படி வேணால் மீம் போட்டு கலாய்க்கலாம், என்ன வேணால் செய்யலாம், என்ன வேணால் பேசலாம். ஆனால் தமிழ்நாடு முதலமைச்சரை பற்றி நீங்கள் ஏதாவது ஒரு ட்வீட் போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான். நைட்டோட நைட்டாக 2 மணிக்கு வந்து உங்களை தூக்கிட்டு போய் குண்டர் சட்டம் போடுற அளவுக்கு வேலை பார்ப்பாங்க. அதுதான் வந்து இங்கே தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி நீங்கள் இந்து கடவுள்களை பற்றி எப்படி வேணாலும் இழிவாக பேசலாம், வீடியோ போடலாம், உங்களுக்கு நிறைய ஆதரவுகள் கிடைக்கும், உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். ஆனால் அதுவே மற்ற மதங்களை பற்றி நீங்கள் சாதாரணமாக ஏதாவது ஒரு விஷயம் பேசுனீங்கன்னா கூட, பார்த்தீங்களா இவன் வந்து மதக்கலவரத்தை உருவாக்க முயற்சிக்கிறான் அப்படின்னு சொல்லி உங்களை தூக்கி உள்ள போட்டுருவாங்க. தமிழ்நாட்டில் மட்டும் இந்த ஆன்டி நேஷனல், ஆன்டி இண்டியன் மனநிலை வந்து தொடர்ச்சியாக அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. ஆனால் இங்கே வந்து பாஜகவினர் நிறைய பேர் வந்து ஒரு கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஏன் சார் உங்கள் கண்ணு முன்னாடி வந்து மோடியை திட்டுறாங்க, அமித்ஷாவை திட்டுறாங்க, நிர்மலா சீதாராமனை கேவலமாக பேசுகிறாங்க, கவர்னரை பற்றி கெட்ட வார்த்தையிலேயே பேசுகிறாங்க, ப்ளஸ் இங்கே இருக்கக்கூடிய பாஜக தலைவர்களை எல்லாம் கண்ணா பின்னான்னு பேசுகிறாங்க, ப்ளஸ் மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய எல்லா திட்டங்களுக்கும் வந்து பொய்யான ஒரு பரப்புரை இங்கே பண்ணிக்கிட்டே இருக்காங்க. சரி, இவங்களுக்கு எதிராலாம் வந்து மத்திய அரசு என்னதாங்க நடவடிக்கை எடுக்கும்? இன்னைக்கு வந்து ஸ்டாலினை பற்றி ஏதாவது ஒரு ட்வீட் போட்டா, திமுகவை பற்றி ஏதாவது விமர்சிச்சா உடனடியாக நைட்டோட நைட்டா அரெஸ்ட் பண்ணி உள்ள தூக்கி உட்கார வச்சு 15 நாள் ரிமாண்ட் பண்ணி அதற்கு பிறகும் ஜாமீன் கிடக்க விடாம பண்ணி திமுகவுக்கு எதிராக பேசுபவர்களை எழுதுபவர்களை இவ்வளவு தூரம் பயமுறுத்தக்கூடிய ஒரு அரசாங்கம் இங்க இருக்கும்போது அதே விஷயத்தை பாஜகவுக்கு எதிராக பேசுறவங்களுக்கு நீங்க பண்ணலாமே, ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? எதுக்கு எது உங்களை தடுக்குது அப்படின்னு இங்க நிறைய பேர் கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க. இந்த கேள்வி கண்டிப்பாக உங்களுக்கும் இருக்கும். இப்போ சமீபத்தில் நீங்கள் உதாரணமாக எடுத்துக்கிட்டீங்கன்னாலும் இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் பற்றி எவ்வளவு அவதூறுகள். பகல்காம் தாக்குதலின் போது என்ன பேசினாங்க? பாஜக தான் இந்த தாக்குதலுக்கு காரணம், இராணுவ உடையில் வந்த தீவிரவாதிகள் அப்படின்னு செய்தி வந்த உடனே பார்த்தீங்களா இந்திய இராணுவத்தையே வந்து தீவிரவாதிகள் மாதிரி அமிச்சு இந்துக்களை தேர்ந்தெடுத்து கொல்ல சொல்லி இப்படி ஒரு பிரச்சனை பண்ணியிருக்காரு மோடி அப்படின்னு வெளிப்படையாக பேசுனாங்க, வெளிப்படையாக எழுதுனாங்க. போஸ்ட் இருக்கு, மீம் இருக்கு, வீடியோ இருக்கு, எல்லாமே இங்கே தான் பேசப்பட்டது. ஆனால் அவங்க மேலையெல்லாம் என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? ஒன்றும் கிடையாது. நம்ம தான் வந்து ட்விட்டரில், Facebookல் அவங்க இப்படியெல்லாம் எழுதுறவனுங்களையெல்லாம் வந்து கண்ணா பின்னான்னு திட்டி சண்டை போட்டு கடைசியில் வந்து சங்கி அப்படின்னு பட்டம் வாங்கிட்டு நம்ம வந்து ஆற்றாமையோட கோபத்தை அடக்க முடியாமல் ஒன்றுமே செய்ய முடியாதே ஒரு கையாலாகத்தனத்தோடு தான் நம்மெல்லாம் வந்து இருக்கோம். இன்றைக்கி அதுதான் வந்து சோசியல் மீடியாவில் பாஜகவினருடைய நிலைமை.
அவங்களால எதுவும் செய்ய முடியல. ஏன்னா இன்னைக்கு வந்து திமுகவை நீங்கள் எதிர்த்து பேசுறீங்க, ஸ்டாலினை விமர்சிக்கிறீங்க அப்படின்னா உடனடியாக அதை வந்து மேலிடத்துக்கு சொல்லி உங்கள் மேலே நடவடிக்கை எடுக்க வைக்கக்கூடிய அளவுக்கு இங்கே திமுக ஐடி விங்கு, திமுகவுடைய சோசியல் மீடியா டீம் ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் அதுவே அவங்க சைடில் யாராவது மோடியை திட்டுறாங்க, இல்லை மத்திய அரசு விமர்சனம் பண்ணுறாங்க அப்படின்னா நம்மளால் ஒன்றும் பண்ண முடியாது, வேடிக்கை மட்டும்தான் பார்க்க முடியும். சரி, நம்ம மட்டும்தான் வேடிக்கை பார்க்குறோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் இல்லை, மத்திய அரசும் வேடிக்கை தான் பார்க்குறாங்க. இவ்வளவு பேசுகிறாங்க, இவ்வளவு திட்டுறாங்க, இவ்வளவு பொய் சொல்கிறாங்க, இவ்வளவு அவதூறு பரப்புகிறாங்க, இதற்கெல்லாம் ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுங்க அப்படின்னு கெஞ்சி கதறிட்டு இருக்கிறோம் நம்மெல்லாம். ஆனால் மத்திய அரசு கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க, வேடிக்கை பார்க்குறாங்க. முக்கியமாக அந்த துறையுடைய இணையமைச்சர் முருகன், அவர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவர். தமிழ்நாட்டுடைய அரசியல் என்ன அப்படிங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். தமிழ்நாடு பாஜகவுடைய மாநில தலைவராக இங்கிருந்து இருந்திருக்காரு. அவர் தேர்தலில் போட்டியிட்டு இருக்காரு. இந்த அரசியல் களம் எப்படி இருக்கு, சமூக வலைதளம் எப்படி இருக்கு அப்படிங்கிறது எல்லாமே கண்டிப்பாக அவருக்கு தெரியும். அப்படி தெரிஞ்சிருந்தா தான் அவர் வந்து அந்த இணையமைச்சர் பதவிக்கு தகுதியானவர்னு அர்த்தம். இல்லை அவருக்கு தெரியாதுன்னு சொன்னீங்கன்னா தயவு செய்து அவர் அந்த பதவியிலேருந்து வெளியில போக சொல்லுங்க. இங்கே வந்து பிரதமருக்கு எதிராக ஆனந்த விகடன் ஒரு கார்ட்டூன் போட்ட உடனே அதற்கு நடவடிக்கை எடுக்க தெரிஞ்சதில்லை, அதற்கு வந்து ஆதரவும் வந்தது, எதிர்ப்பும் வந்தது, எல்லா விஷயத்துக்கும் அப்படிதான். அப்போ அதே மாதிரி மோடியை எதிர்த்து பேசுகிறவங்க இங்கே தனிநபர்கள் இருக்காங்க, விமர்சனம் செய்கிற தனிநபர்கள் இருக்காங்க, அவதூறு செய்யக்கூடிய தனிநபர்கள் இருக்காங்க. யூடியூப்ல, Facebookல, ட்விட்டரில், இன்ஸ்டாகிராமில் எல்லா சமூக வலைதளங்கள்லையும் இந்த மாதிரி அவதூறுகள், விமர்சனங்கள், பொய்கள், பரப்புரைகள் இதையெல்லாம் செய்யக்கூடியவர்கள் மேலே முருகன் நினைச்சா நடவடிக்கை எடுக்க முடியாதா? இதுதான் எல்லாத்துடைய கேள்வி. கண்டிப்பாக எடுக்க முடியும் தானே. ஒரு இணையமைச்சருக்கு வந்து அந்த அதிகாரம் இல்லையா? ஒரு இணையமைச்சரால் வந்து இதை செஞ்சே ஆகணும்னு அவரால் சொல்ல முடியாதா? இல்லை அவர் வந்து செஞ்சே ஆகணும்னு சொன்னார்னா மற்றவங்க யாரும் செய்யவே மாட்டாங்களா? நீங்கள் வந்து திமுக மாதிரி நைட் 2 மணிக்கு அரெஸ்ட் பண்ணணும், அவங்கள பிடிச்சி ஜெயிலில் வைக்கணும், அவங்களுக்கு மேலே குண்டர் சட்டம் போடணும் அப்படின்லாம் நாங்கள் யாரும் ஆசைப்படல. குறைந்தபட்சம் இந்த மாதிரி பேசுகிறவங்க மேலே ஒரு வழக்கு பதிவு பண்ணுங்க. அவங்க வந்து வழக்கு பதிவு பண்ணலையா, அதை உடனே நீதிமன்றத்துக்கு எடுத்துட்டு போயிட்டு பாருங்க, இவங்க மேலே வந்து வழக்கு பதிவு சொல்லி காவல்துறைக்கு உத்தரவிடணும்னு ஒரு கேஸ் போடுங்க. நீதிமன்றம் முடிவு பண்ணி சொல்லட்டும், கேஸ் போடணும் போட வேண்டாம் அப்படின்னு அவங்க சொல்லட்டும், அதுக்கப்புறம் பார்த்துக்கலாம். அப்போ இந்த மாதிரி யார் பேசினாலும் அவர்கள் மேலே வந்து வழக்கு பதிவு செய்யணும் அப்படிங்கிற ஒரு பயமாவது இங்கே இருக்கணும். அது கூட இல்லைன்னா அப்புறம் எதுக்குங்க வந்து இங்கே கட்சி நடத்திக்கிட்டு? இந்த வேலையை செய்யக்கூடியவர்கள் யாரு? யாருக்கு இந்த அதிகாரம் இருக்கு? தமிழக பாஜகவை சேர்ந்தவர்கள். தமிழக பாஜகவை சேர்ந்த வழக்கறிஞர் அணின்னு தனியாக வச்சிருக்காங்க.
அவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்க? இப்போ உதாரணத்துக்கு பொன்முடி வந்து இந்த மாதிரி பேசினாரு, அதற்கு வந்து இந்த அரசு வந்து எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கலை. அதற்கு எதிராக நம்ம நீதிமன்றத்தில் போய் வழக்கு போடுறோம், பொன்முடி மேலே கேஸ் போடணும் அப்படின்னு சொல்லி தான் அந்த வழக்கு. அந்த வழக்கை விசாரித்து நீதிமன்றம் ஒரு உத்தரவு கொடுக்குறாங்க இல்லையா, அதைத்தான் நான் செய்யணும்னு சொல்கிறேன். இது வந்து சட்ட ரீதியாக நம்ம எடுக்கும் நடவடிக்கை. இங்கே இருக்கக்கூடிய காவல்துறை, தமிழக அரசு நம்மளுக்கு ஒத்துழைப்பு தரல, நம்ம வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், அதை அவங்க எடுத்துக்கல, வழக்கு பதிவு செய்யலை அப்படின்னா நம்ம நீதிமன்றத்துக்கு போவோம். நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு காவல்துறையை செயல்பட வைப்போம். நீதிமன்றம் சொல்லட்டும், இல்லை இதுக்கு வந்து இந்த புகாருக்கு வந்து முகாந்திரம் இல்லை அப்படின்னு அவங்க சொல்லட்டும். குறைந்தபட்சம் அது பற்றிய விவாதமாவது நடக்கும் இல்லையா? குறைந்தபட்சம் அந்த மாதிரி பதிவு எழுதுறவங்களுக்கு வந்து ஒரு பயமாவது வரும் இல்லையா? இல்லை ஓகே, இந்த தடவை நம்ம தப்பிச்சிட்டோம், மறுபடியும் இதே மாதிரி பண்ணோம்னா நம்மளை தூக்கி உள்ளே போட்டுருவாங்க அப்படிங்கிற அந்த பயமாவது வரும் இல்லையா? இங்கே எதுவுமே இல்லையே. கொஞ்சம் கூட பயமோ தயக்கமோ குற்ற உணர்ச்சியோ எதுவுமே இல்லாமல் தினசரி வந்து அவதூறுகள், தினசரி பொய் பிரச்சாரங்கள். அவங்களோட சேர்ந்து நம்மளும் வந்து அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு அதுதான் நடந்துக்கிட்டே இருக்கு. திமுகவை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே அப்படிதான், சாக்கடையோடு சேர்ந்து சாக்கடையாக நம்ம மாறிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஃப்ரஸ்ட்ரேஷன் தான் இருக்குது, இங்கே நம்மளுக்கு வந்து ஆற்றாமை தான் இருக்குது, நம்மளுக்கு வந்து கையாளகத்தனம் தான் இருக்குது. அதனுடைய கோபத்தின் வெளிப்பாடு தான் நம்மளும் வந்து திமுகவினரை கண்ணா பின்னான்னு வந்து விமர்சனம் செய்ய ஆரம்பிச்சிருக்கோம், கண்ணா பின்னான்னு சண்டை போட ஆரம்பிச்சிருக்கோம். அந்த கோபத்தின் வெளிப்பாடாக நிறைய தப்பும் தவறுமாக நிறைய பேர் ஸ்டேட்டஸ் போட்டு வைக்கிறாங்க. அதை வைத்து மறுபடியும் வந்து பாஜகவுக்கு எதிராக ஒரு பிரச்சாரம் செய்கிறார்கள். இது எல்லாம் அப்படியே தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டே இருக்கு இல்லையா? அப்போ இதற்கு வந்து என்னதான் முடிவு? யார் தான் நடவடிக்கை எடுக்கிறது? மத்திய இணையமைச்சராக திரு முருகன் அவர்கள் பதவியேற்று கிட்டத்தட்ட 5 வருடமாச்சு. 2021லேருந்து 24 வரைக்கும் 4 வருடங்கள், அதற்கு பிறகு ஒரு வருடமே ஆக போகுது. 5 வருடமாக அவர் என்ன பண்ணியிருக்காரு? அவருடைய ப்ராக்ரஸ் ரிப்போர்ட் என்ன? அவர் துறையில் அவர் என்ன சாதிச்சிருக்காரு? அவருடைய சம்பந்தப்பட்டது தானே இது. இது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் வந்து அவருக்கு தானே தெரியும். அவர் தான் வந்து தமிழ்நாடு பாஜக மாநில தலைவராக இருந்தவர், இங்கே வந்து தேர்தலில் போட்டியிட்டவர், இங்கே வேல் யாத்திரை நடத்தியவர், இங்கே வந்து இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் பற்றியும் அவர்களுடைய அரசியல் பற்றியும் இங்கே எல்லா புரிதலும் அவருக்கு இருக்கும் இல்லையா? அப்போ இந்த சமூக வலைதளங்கள் மூலமாக இங்கே எப்படி நெரேட்டிவ் செட் பண்ணதுன்னு கண்ணு முன்னாடி பார்த்தவர் அவர் தானே. 2017லேருந்து 2021 வரைக்கும் அவரும் தலைவராக இருந்தார். அந்த டைம்ல தானே இது எல்லாமே நடந்தது. பாஜகவுக்கு எதிராக, மோடிக்கு எதிராக ஒரு மிகப்பெரிய வெறுப்பு பிரச்சாரம் இங்கே கட்டமைக்கப்பட்டது அப்படிங்கிறது அவருக்கு தெரியாதா? இது எல்லாம் தெரிஞ்சும் திரும்பவும் சமூக வலைதளங்கள் மூலமாக பாஜகவுக்கு எதிராக, மோடிக்கு எதிராக ஒரு வெறுப்பு பிரச்சாரம், ஒரு பொய் பிரச்சாரம் இங்கே கட்டமைக்கப்படுது அப்படிங்கிறத தொடர்ச்சியாக தெரிஞ்சும் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கலை, அதை தடுக்கிறதுக்கு எந்த விதமான முயற்சியும் பண்ணலை அப்படின்னா வேற என்னதான் செய்ய போறீங்க?
இங்கே தமிழக பாஜகவில் இருக்கிறவங்களும் இதை பற்றி எதை பற்றியும் கண்டுக்கிறதே இல்லை, பேசுகிறதே இல்லை. குறைந்தபட்சம் அவங்களுக்கெல்லாம் பதிலடி கொடுக்கணும்னு கூட யாருக்குமே தோணலை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் திரு எஸ்ஜி சூர்யா மட்டும்தான் டிவி விவாதத்தில் உட்கார்ந்து எல்லாத்துக்கும் பொறுமையாக பதில் சொல்லிட்டு இருக்காரு, ஆதாரபூர்வமாக பதில் சொல்லிட்டு இருக்காரு. அமைதியாக பதில் சொல்கிறதுனால அவருடைய பேச்சு வந்து பெருசாக யாரும் எங்கேயும் போய் சேர்றதில்லை. ஏன்னா அவர் வந்து கான்ட்ரவர்சியாக பேசுகிறவர் கிடையாது. மற்றவர்கள் எல்லாம் யூடியூப்ல உட்கார்ந்து நிறைய பேர் பேட்டி கொடுக்குறாங்க, அது போய் சேருது. முழுசா எல்லாத்தையும் பேசக்கூடிய ஒரு நபரையும் அண்ணாமலை அவர்களையும் தலைவர் பதவியிலிருந்து நீக்கிட்டீங்க. இப்போ எப்படி வந்து இவங்களுடைய இந்த வெறுப்பு பிரச்சாரம், பொய் பிரச்சாரத்திற்கு எதிராக நீங்கள் என்ன செய்ய போறீங்க? உங்ககிட்ட என்ன பிளான் இருக்கு? இதை எப்படி தடுக்க போறீங்க? மீண்டும் மீண்டும் வந்து பிரதமரை, உள்துறை அமைச்சரை, நிதி அமைச்சரை, கவர்னரை எல்லாரையும் வந்து கண்ணா பின்னாடி இழிவுபடுத்தி விமர்சனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, அவங்க மேலே ஒரு நடவடிக்கையாவது எடுங்க சார். அதைத்தானே சார் நாங்கள் கேட்குறோம். இரண்டு விதமாக நடவடிக்கை எடுக்கலாம். ஒன்று, அவங்க மேலே சட்டப்பூர்வமாக நடவடிக்கை எடுங்கள். காவல்துறையில் கம்ப்ளைண்ட் கொடுங்க. அவங்க வந்து எஃப்ஐஆர் போடலையா, நேராக கோர்ட்டுக்கு போங்க, கோர்ட்டில் வந்து டைரக்ஷன் வாங்குங்க. இது ஒரு பேசு பொருளாக மாறட்டும், டிவியில் நியூஸ் வரட்டும், மீடியாவில் வந்து நியூஸ் வரட்டும். இதை பற்றி 4 பேர் ஷேர் பண்ணுவான், இதை பற்றி 4 பேர் பேசுவான். ஸ்டாலினை பற்றி, திமுகவை பற்றி பேசினா மட்டும் உடனே வழக்கு. ஆனால் அதுவே வந்து மோடியை பற்றியோ பாஜகவை பற்றியோ பேசினா இங்கே எஃப்ஐஆர் கூட போட மாட்டாங்க அப்படிங்கிறத மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்போம். அதுவாது செய்யலாம் இல்லை. இன்னொரு பக்கம் இங்கே வந்து இந்த தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர், இணை அமைச்சராக நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரியான ஐடிஸை வந்து நீங்கள் பிளாக் பண்ணுங்க, இல்லை அவங்களுக்கு வார்னிங் கொடுங்க, இல்லை வந்து சஸ்பெண்ட் பண்ணுங்க. குறைந்தபட்சம் ஒரு 15 நாளைக்கு 20 நாளைக்கு சஸ்பெண்ட் பண்ணுங்க. ஏதாவது ஒன்று பண்ணுங்க, ஏதாவது ஒரு நடவடிக்கை எடுங்க. எதுவுமே எடுக்க மாட்டோம் அப்படின்னா என்னதான் செய்யறது நாங்கள்? இல்லை அதையாவது சொல்லிடுங்க. நான் அதை முதல்ல சொன்ன மாதிரி தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் திமுகவையோ ஸ்டாலினையோ இல்லை வந்து மாற்று மதத்தை பற்றியோ எதை பற்றியுமே பேசக்கூடாது. பேசினா அரெஸ்ட், ஜெயிலு, இதுதான். ஆனால் அதுவே வந்து இங்கே தமிழ்நாட்டில் வந்து மோடியை பற்றியோ மத்திய அரசை பற்றி, பாஜகவை பற்றி, இந்திய இராணுவத்தை பற்றி, இந்திய நாட்டை பற்றி, ஹிந்து கடவுள்களை பற்றி, இந்து மதத்தை பற்றி நீங்கள் என்ன வேணால் பேசலாம், எப்படி வேணால் இழிவுபடுத்தலாம் அப்படிங்கிறதையாவது சொல்லிடுங்க. நாங்களாவது அமைதியாக இருக்கோம், எங்களுக்காவது அந்த பிபி ஏறுறது கொஞ்சம் கம்மியாகும். இப்போ நான் பேசிகிட்டு இருக்கிறது எல்லாமே வந்து ஒரு வித ஆற்றாமையில் தான், கையாலாகத்தனம் தான், நம்மளால் எதுவுமே செய்ய முடியலையே அப்படிங்கிற அந்த ஃப்ரஸ்ட்ரேஷன் தான். அதுதான் வந்து இன்றைக்கி தமிழக பாஜகவில் இருக்கிற நிறைய பேருக்கு இருக்குது. நிறைய பேர் வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க, நிறைய பேர் கிண்டல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை வந்து திமுகவினர் வந்து இன்னும் மேலும் மேலும் வந்து வெறியேற்றுற மாதிரி அவங்க மேலும் மேலும் பிரதமரை எல்லாத்தையும் வந்து இழிவுபடுத்தி அவங்க போஸ்ட் போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு திமிர், அவங்களுக்கு அதிகார திமிர். உன்னால் என்னை எதுவும் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லியே அவன் பண்றான். அதை பார்த்தா இன்னும் கோபம் தான் வருது. அதனால தமிழக பாஜகவுக்கும் மத்திய இணையமைச்சர் முருகன் அவர்களுக்கும் சொல்லிக் கொள்ளக்கூடியது ஒன்று தான். குறைந்தபட்சம் இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஏதாவது வேலை செய்யுங்க, அவ்வளோதான் நான் கேட்குறேன். உடனே பிடிச்சி ஜெயிலில் போடணும், உடனே பிடிச்சி வந்து அவங்க ஐடி க்ளோஸ் பண்ணணும், அதை பண்ணணும், இதை பண்ணணும் இல்லை, ஏதோ ஒரு விஷயம் அவங்கள வந்து அவங்களுக்கு வந்து எச்சரிக்கை கொடுங்க, அவங்களுக்கு வந்து பதில் சொல்லுங்க, அவங்களோட பொய் பிரச்சாரத்தை முறியடிக்கிற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் செய்யுங்க, அதை வந்து அம்பலப்படுத்துங்க. திமுகவினர் இதை செய்யறாங்க அப்படின்னு மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்துங்க. ஏதாவது ஒன்று செய்யுங்க சார். சும்மா வந்து வேடிக்கை மட்டும் பார்த்துட்டு போகிறது எதுக்கு சார் தமிழ்நாட்டில் கட்சி? அதான் இருந்த ஒரு ஆக்டிவ் மனுஷனுக்கும் பதவி இல்லைன்னு சொல்லியாச்சு. பதவி கொடுத்தவங்களையாவது ஏதாவது செய்ய சொல்லுங்க. தயவு செய்து செய்யுங்க. நன்றி.